தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு எடப்பாடி சொன்ன குட் நியூஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு அதிமுக பல்வேறு கூறுகளாக சிதைந்துள்ளது. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் தலைமையில் தனித்தனியாக ஒரு குழு இயங்குகிறது. தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உள்ளனர். இரட்டை இலை சின்னமும் அதிமுக கொடியும் எடப்பாடி பழனிசாமிக்கே உள்ளன. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்பாக அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று சொன்னாலும் கூட அவர்கள் எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். தொண்டர்களை குறிவைத்தே அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆகவே எப்படியாவது அதிமுகவை கைப்பற்றி விடலாம் என்று இந்த மூன்று பேர் கணக்கு போடுகிறார்கள். ஆனால் அதிமுக தொண்டர்கள் யாரும் சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ டிடிவி தினகரனையோ நம்புவதற்கு தயாரில்லை. அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. இந்த சூழ்நிலையில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் அதிமுக விரைவில் ஒருங்கிணைக்கப்படும், சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக ஒருங்கிணைக்கப்படும், அடுத்த ஆட்சி அம்மா ஆட்சிதான் என்று கூறியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் அதிரடி அறிவிப்பை அறிவித்துள்ளார். அது அதிமுகவை சார்ந்த சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு குட் நியூஸ் என்று கூட சொல்லலாம். என்னவென்று சொன்னால், எடப்பாடி சொன்ன குட் நியூஸ் என்னவென்று சொன்னால், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய மூன்று பேர் அதிமுகவில் மீண்டும் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள் என்று தெளிவாக கூறிவிட்டார். அதிமுகவின் பொதுக்குழுவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள்தான் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன். பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி நீக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே அதிமுகவின் பொதுக்குழுவால் நீக்கப்பட்ட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் மீண்டும் அதிமுகவில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி தெல்ல தெளிவாக அறிவித்துவிட்டார். இதனால் வாயடைத்து போய் உள்ளார்கள் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன். அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று கூடி அதிமுகவை எப்படியாவது கைப்பற்றி விடலாம் என்று நினைத்தவர்களுடைய தலையில் மண்ணள்ளி போட்ட விதமாக எடப்பாடியின் அறிவிப்பு உள்ளது. எடப்பாடியின் இந்த குட் நியூஸால் இந்த மூன்று பேர் நிலைகுலைந்து போயுள்ளார்கள் என்பது மட்டும் உண்மை.